சாமியே சரணமையப்பா. ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்தேனப்பா, ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்தேனப்பா, ஏழை பங்காளன் என்று நாடி வந்தேனப்பா. ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்தேனப்பா, ஏழை பங்காளன் என்று நாடி வந்தேனப்பா. நெய்யுடன் நானும் வருவேனப்பா, நெய்யுடன் நானும் வருவேனப்பா, உந்தன் சபரிமலை நாடி நானும் வருவேனப்பா. நெய்யுடன் நானும் வருவேனப்பா, உந்தன் சபரிமலை நாடி நானும் வருவேனப்பா. ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? இருமுடி தாங்கி நானும் வருவேன் ஐயா, இருமுடி தாங்கி நானும் வருவேன் ஐயா, இன்பமுடன் பேட்டை துள்ளி வருவேன் ஐயா. இருமுடி தாங்கி நானும் வருவேன் ஐயா, இன்பமுடன் பேட்டை துள்ளி வருவேன் ஐயா. ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? மகர விளக்குதனில் வருவேனப்பா, மகர விளக்குதனில் வருவேனப்பா, மங்களமாய் வாழ்வு தந்து அருள்வாயப்பா. மகர விளக்கு தன்னில் வருவேனப்பா, எனக்கு மங்களமாய் வாழ்வு தந்து அருள்வாயப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.